இன்றைக்கி சாஃப்டான சப்பாத்தி வேகமாக எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? டைம் எடுக்காமல். மா ஒரு இப்போ மிக்ஸி எடுத்துக்கோங்க. அதில் முக்கால் அளவுக்கு இருக்கிற மாதிரி கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு உப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் ஊற்றிட்டு மிக்சியை ஓட விட்டுருங்க. ஒரு நிமிஷம் ஓட விட்டிங்கன்னா மாவும் எண் எண்ணெய் உப்பு மூணுமே நல்லா மிக்ஸ் ஆகிடும், ஒன்றா கலந்து நல்லா இருக்கும். அதுக்கு பிறகு தேவையான அளவு தண்ணி, உங்களுக்கு எந்த பதம் வேணுமோ அதுக்கு சுடு தண்ணி, வெது வெதுன்னு இருக்கிற மாதிரி, ரொம்ப சூடாக போட்டுறாதீங்க, மிக்ஸி இதாகிடும். ஸோ வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. எவ்வளோ தேவையான அப்பப்போ ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மாவு ரெடி, அவ்வளோதான். இந்த மாவை ஒரு பதம் நல்லா அப்போயே பிசைஞ்சு வச்சுருங்க. லைட்டாக ஒரு பிசைஞ்சு பிசைஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா பத்து நிமிஷம் மட்டும் ஊற வைங்க. அதுக்கு பிறகு திரும்ப ஒரு தடவை பிசையணும். மாவை பிசைஞ்சிட்டு அப்படியே நீங்கள் சுட ஆரம்பிச்சிடலாம். சா மாவை தொட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். எந்த இடத்துலையும் தி திட்டு திட்டாலாம் இருக்காது. ரொம்ப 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 சாஃப்டாக இருக்கும். நீங்கள் எப்பயும் சப்பாத்தி எப்படி சுடுவீங்களோ அதே மாதிரியே சுட வேண்டியதுதான். ஆனால் நல்லா புசுன்னு பூரி எப்படி வரும் அது மாதிரி புசு புசுன்னு வரும் இந்த சப்பாத்தி. சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலுமே அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே தாங்க இருக்கும், குறையவே குறையாது. இப்போ நார்மல் சப்பாத்தி நான் மாவு சரியாக பிசையலை அப்படின்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் சப்பாத்தி, ஆறுன பிறகு சாப்பிட முடியாது. இதில் அந்த மாதிரி எந்த இதுவும் இருக்காது. நாங்கள் எப்பயுமே இந்த இதை தான் ஃபாலோ பண்ணுறோம். ஏன்னா நம்மளுக்கு டெய்லி சப்பாத்தி சுடுறப்போ பிசைகிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும். மிக்சினா நம்மளுக்கு ஈஸியாகிடுது, டைமும் ரொம்ப ச வேகமாக வேலையும் முடிஞ்சிருது. டைம் கொஞ்சமாக எடுக்கிறதுனால வேலை வேகமாக முடிஞ்சிருது. நீங்கள் இந்த இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சுட்டு சாஃப்டாக வந்துச்சா அப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து நார்மல் மாவு தான் யூஸ் பண்ணுறோம். கோதுமை மாவு, ஆஷீர்வாத் கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணுறோம். அதில் தான் இது பண்ணியிருக்கேன் நான். நல்லா தான் வருது. நார்மலாகவே அது நல்லா தான் வரும். ஆனால் சாஃப்டாக இது மிக்ஸ் பண்ணுறதுக்கு வராது. ஆனால் இதில் நல்லா வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.